சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாரு, சீதாவோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாரு. அதே சமயத்தில் அந்த கல்யாணம் முடிவு பண்ணுறதுக்கு அண்ணாமலை வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ணாமலை தான் முத்துவோட அப்பா. அவரும் அண்ணாமலையும் சம்மதிக்கிறாரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடையில் ரோகிணி வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. ரோகிணி வித்யாவுடைய கணவராக வரக்கூடிய முருகனை கடைக்கு வரவழைச்சு அவர்கிட்ட வாங்கின ஒரு லட்ச ரூபா காசையும் திரும்ப கொடுத்துட்றாரு. அந்த சமயத்தில் அவருடைய பழைய வில்லன் உள்ளே வந்துடுறாரு. அவர் வந்து திரும்பவும் பணம் கேட்க ஆரம்பிக்கிறாரு. அவர் இறந்து போயிட்டதா ரோகிணி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி இல்லை, அவங்க திரும்பவும் உள்ளே வந்துட்டார். இப்போ ரோகிணியை கிண்டல் பண்ணிவிட்டு எனக்கு பத்து லட்சம் ரூபா பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க ரோகிணி. நீ பணத்தை கொடுக்கலன்னா நான் நேராக முத்துக்கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணியை மிரட்டுறாரு. இல்லை இல்லை நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கான பேச்சுவார்த்தையை சீதா வீட்டில் அருண் குடும்பத்தாரும் சீதா குடும்பத்தாரும் பேசுகிறாங்க. அதே சமயத்தில் அண்ணாமலையும் முத்துவும் அந்த இடத்துல இருக்காங்க. கல்யாணத்துக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, நான் அது மாதிரி கல்யாணத்துக்கு பதிமூணு பவுன் போட்டுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. அவர் அண்ணாமலை மேலும் அருண்கிட்ட உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அருண் சொல்கிறாரு, கல்யாணத்துக்கு யாரும் குடிச்சிட்டு வராமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா பெரிய பெரிய விஐபிக்கெல்லாம் கல்யாணத்துக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது முத்து மனசில் வச்சுக்கிட்டு தான் அருண் சொல்கிறாரு. இதுக்கு அருண் உடனே பதிலடி கொடுக்குறாரு. கல்யாணத்துக்கு வரவங்க ஒவ்வொருத்தரையும் வாயை ஊத சொல்லியா பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இருந்தாலும் அண்ணாமலை உடனே சமாளித்து எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அண்ணாமலை. எல்லாருமா கல்யாணத்தை சுமூகமாக பேச்சுவார்த்தையை செஞ்சு வெத்தலை பாக்கு தட்டெல்லாம் மாற்றிக்கிறாங்க. சீதாவுடைய சகோதரர் முத்து, அருண், மீனா, சீதா எல்லாரையும் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சீதாவுக்கும் அருணுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயம்லாம் இன்னும் முத்துவுக்கு தெரியாமல் இருக்குது. அது தெரிஞ்சால் இன்னும் பெரிய சிக்கல் ஏற்படலாம்.